வணக்கம் நண்பர்களே, இந்து கருணா சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் மறு வீட்டுக்கு இந்துவும் கருணாவும் வந்து போகிறாங்க. நம்ம தீன தயாளன் வந்து கிருபாவோட அப்பா ஒரு பெரிய ஸ்கெட்சு போட்டு தனக்கு உடம்பு சரியில்லை, இப்போவே என்ன நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு வந்து கூட்டிகிட்டு வந்து போக வச்சுட்டாங்க. அதோட நம்ம கருணா வந்து அவனை சும்மா இருக்கிற மறு வீட்டுக்கு போகட்டும் அப்படின்னு வந்து கிருபா வாயாலே வந்து சொல்ல வச்சுறாங்க ஜெயந்தி. அதோட பார்த்தோன்னா நம்ம இந்து வந்து எங்கள் அப்பாவோட ஆசையை நிறைவேற்ற நாங்கள் போகிறோம் அப்படின்னு வந்து அங்கே போக நேரம் ஆர்த்தி எடுத்து நம்ம இந்துவையும் கருணாவையும் மறு வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம இந்து கருணாவை பார்த்து பெரிய இடத்து மாப்பிள்ளையை வந்து பிடிச்சிட்ட இந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம இந்து நான் படுற கஷ்டம் எனக்கு தான், அந்த வீட்டுக்கு மருமகளாக போய் வந்து கஷ்டம் எனக்கு தான், ஆனால் உங்களுக்கு வந்து தெரியாதுப்பா அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நம்ம தீபா இவ மட்டும் சந்தோஷமா இருக்கா, எனக்கு கல்யாணம்னு முடிவாக்கி இவ கல்யாணத்தை கட்டி நல்லா இருக்கா, ஆனால் நான் வயிற்றுல புள்ளையோடி வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீபா வந்து எண்ணுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். எப்படியாவது இந்துவையும் கருணாயையும் வந்து அவங்க ஆசைப்படி வந்து நம்ம அனுப்பி வைக்கிறது நம்ம பொறுப்பு. மறு வீட்டுக்கு அவங்க அப்பா அழைச்சிருக்காங்க, கண்டிப்பாக போக வைக்கணும் அப்படின்னு வந்து ஜெயந்தி நம்ம தீன தயாளனும் வந்து மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதோட தான் கீழே விழுந்தது மாதிரி எனக்கு வந்து இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்கடா, எனக்கு 2 பசங்க வந்து இருக்காங்க, அவங்க எனக்கு என்னை வந்து கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் போதும், கருணா அவன் விருப்பப்படி அவன் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லணும்னா பாண்டிச்சேரி ப்ரோக்ராத்தை கேன்சல் பண்ணிடு கருணா, நீ எங்கேயும் போக வேண்டாம், வீட்டிலே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்க நேரம் எதுக்குடா கருணா இங்கே இருக்கட்டும், அவன் வந்து மாமனார் கூட்டாங்கள மறு வீட்டுக்கு போகட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தீனதயாளன் சொல்ல, அங்கேயே போயிரு அப்படின்னு வந்து நம்ம கிருபா வாயாலே சொல்ல வச்சுட்டாங்கன்னு சொல்லலாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம இந்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம கருணா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் என்னால் போக முடியாது, மனசார வந்து கிருபா அன்னை வந்து நீ அங்கே போ அப்படின்னு வந்து சொன்னாதான் நான் வருவேன் அப்படின்னு வந்து முரண்டு பிடிக்கிறாங்க. நம்ம ஜெயந்தி, இந்த பாரு கருணா, அவருக்கு வாயிலேருந்து இப்படி இது வந்ததே வந்து பெரிய விஷயம், நீ என்ன முரண்டு பிடிச்சிட்டு நிற்காத, நீ கண்டிப்பாக வந்து இந்து கூட அவங்க அப்பாவை ஆசையை நிறைவேற்று போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம கருணா வந்து அப்படியே இந்துவை பார்க்குறாங்க. என்ன இப்போ ஆசையை நிறைவேற்றணுமா? ஆமாம், எங்கள் அப்பா வந்து எவ்வளோ ஆசைப்பட்டு கூப்பிட்டாரு, கண்டிப்பாக போகணும், அவருக்கு இன்னைக்கு நான் வருவேன்னு அங்கே தடபுட விருந்து ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்னு வந்து நம்ம கருணா வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா புவனா வந்து போவாருங்க மாமா, போவாதுங்க மாமா, அந்த இந்து கூட ஜோடி சேர்ந்து போவாதுங்க அப்படின்னு வயித்தெரிச்சலோடு இருக்காங்க. இதுங்க எல்லாம் பிளான் பண்ணி நம்ம கருணா மாமாவை அந்த இந்து கூட அனுப்பி வைக்கிறதுக்கு தான் நம்ம ஜெயந்தி அக்கா போட்ட திட்டம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரிஞ்சு புவனா வந்து சும்மா அதிர்ச்சியில் இருக்காங்க.
அக்கா ஏன் இப்படி இந்துவையும் கருணையும் வந்து ஒன்று சேர்க்கிறான்னு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து குழம்பி போய் நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அழகாக வந்து அவங்க மாமனார் வீட்டுக்கு பழங்கள் எல்லாம் கடையில் போய் வாங்கி நம்ம சந்தோஷமாக வந்து நம்ம கருணா வந்து இந்துவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வந்து வரவேற்காங்க நம்ம கருணாவை. அப்போ வந்து ஆர்த்தி தட்டில் ரூபா போடணும் அப்படின்னு வந்து சொன்னோடனே, இது வந்து பணக்கார வீட்டு மாப்பிள்ளெல்லாம் இந்துக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா இது குறைவான ரூபா போடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல, நம்ம கருணா இந்த வார்த்தையை கேட்டுட்டு அட பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 500 ரூபா நோட்டை கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே இந்து நீ மறக்காமல் இதை திருப்பி தரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தரேன்டா புடு அப்படின்னு சொல்லி அவங்க போடுறாங்க. இந்த சைடை பார்த்தா ஒட்டு மொத்தமாக நம்ம இந்துவோட ஃபேமிலி சந்தோஷமாக இருக்க, தீபா மட்டும் பயங்கர கடுப்பாக இருக்காங்க. இப்போ இந்துக்கு தடபுடலன்னு விருந்து ஏற்பாடுகள் நடக்குது. ஆனால் அவள் அக்கா எனக்கு போட்ட கல்யாண திட்டத்தில் அவள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. நான் வயத்தில் பிள்ளையோட வந்து இனி எப்போ எனக்கு கல்யாணம் வரும், என் பிள்ளை வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் எனக்கு கணவர் கூட நடந்துரும்னு நான் காவல் இருக்கேன் கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அழுறாங்க. அதை வந்து கவனிச்சுறாங்க இந்து. அக்கா நீ அழாத, கண்டிப்பாக நான் உனக்கு கல்யாணம் வந்து பண்ணி வைப்பேங்க்கா, என்னை நம்பு, அதுக்காக தான் நான் அந்த வீட்டிலே இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காட்டிக்கிட்டாங்க. வெளியில் அந்த குடும்பத்தோட நான் சந்தோஷமாக வந்து இருந்தது மாதிரி இருக்குக்கா, ஆனால் நான் ஒரு அடிமை வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்பாக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க, நீ தான் நான் அதை சொல்லலை, உனக்கு வந்து அந்த வீட்டிலேருந்து 10 லட்சத்தை வாங்கி தருவேன், அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தனக்கு அந்த வீட்டில் நடந்துட்டு இருக்க கஷ்டத்தை எல்லாம் நம்ம தீபாட்ட சொல்கிறாங்க. நீனும் உன் வயிற்றுல இருக்க குழந்தையும் சந்தோஷமாக இருக்கணும்க்கா, உனக்கு கண்டிப்பாக நான் வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அதுக்காக தான் நான் அந்த வீட்டில் எல்லாரும் பண்ணக்கூடிய கஷ்டத்தை கூட நான் பொறுத்துக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்து வந்து நம்ம தீபாவுக்கு கையை பிடிச்சி புரிய வைக்கிறாங்க. நீ கவலைப்படாத, நான் வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ எனக்கு வாழ்க்கையில் முக்கியங்க்கா, நான் உன்னை எப்படி கைவிட்டுருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க. அதை மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க நம்ம கருணா. அப்போ தான் நம்ம கருணாவுக்கு தெரிய வருது, நம்ம தீபா வந்து குழந்தை உண்டாகி இருக்காங்க, அதுக்காக தான் கல்யாணத்தை அவசரப்பட்டு வைக்கிறதுக்காக அந்த 10 லட்ச ரூபாய்க்காக தான் இவ்வளோ பெரிய போராட்டத்தையும் தாங்கிக்கிட்டு நம்ம இந்து இங்கே இருக்கா, கண்டிப்பாக கிருபானன்ட்டு இருந்து அந்த 10 லட்ச ரூபாயை இந்துக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கருணா வந்து நினைக்கிறாங்கங்க.